இந்த விளக்கு தான் உப்பு தண்ணீர் எரிகிற விளக்கு.
பரவி அதில் வச்சு விளக்கெரிக்க தொடங்கும். பிறகு செவ்வாய்க்கிழமை நாளாந்த பூஜை நடக்கும். இந்த விளக்கு வந்து.
குல பூதலம் தான் புகழ் மாநாகனும் உபயம் தன் மகள் கண்ணகி தாயாருக்கு பூரிப்பாய் கல்யாணம் செய்ய எண்ணி
வசந்தவார் மகன் கோவலன் தன்னையே மங்கையம் கண்ணகி கேட்டவனாய் பேசியும் பொன்பொருள் செய்தன மாதனம் பேர்வர தன்னிட சம்மதித்தேன்.
நல்ல முகூர்த்தம் அதை பார்த்து எங்கள் நங்கையம்.
ஆலயத்தில்
கோயிலுக்குள்ளே பொங்கி கொண்டிருக்கிறோம். எல்லா மூலையிலையும் பொங்கி கொண்டிருக்கணும் போல. ஏன்னா முன்னுக்கும் பாதைக்கு பார்த்து கொண்டு வந்து நாங்கள் பொங்கி கொண்டிருக்கிறோம். இந்த விளக்கு தான் உப்பு தண்ணீர் எரிகிற விளக்கு.
கடல் தண்ணியில் விளக்கு எரிகிறன்னு சொல்கிறது அதுதான். இந்த குளத்துக்கு வந்து கடல் தண்ணி இருக்குது. அதில் திரிய போட்டு எரிக்கிறோம். தொடர்ந்து எட்டு நாளைக்கு மேலே அணையாமல் எரியும் என்று ஒரு நம்பிக்கை இருக்குங்க. கோயிலுக்குள்ள வந்து இப்போ பல வேலைகள் நடைபெற்று இருக்குது. மற்ற அங்காள பார்த்தீங்கன்னா கிளீனாக இருக்குது. ஏன் இந்த மூன்று தரம் மூன்று பொங்கல் பொங்கி முடிஞ்ச உடனே இந்த விளக்கை வந்து
பொங்கல் பானையை மூடி கட்டி கொண்டிருக்கிறோம்.
இது ஆரம்பத்தில் இருந்து ஆரம்பத்தில் வற்றாப்பளைக்கு நயமன் அங்கே வந்து துணியிலிருந்து விளக்கடிக்கு அந்த காலத்தில் வந்து அந்த பத்ததி ஒன்று இருந்தது. இந்த பத்ததி வச்சிருந்தது இதில் முருகன் கோயிலில் இருக்கிற ஐயா அவைந்த பரம்பரை இப்போ தொடர்ந்து அந்த பூஜை செய்து கொண்டு இருக்கு. அப்போ அவை இருந்தால் தாங்க அதை வந்து முதல் அங்கேருந்து தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து மொழியோட காட்டா விநாயகர் தான். இப்போ இப்போ இடையில காட்டு விநாயகர்
அது அந்த போலீஸ் சுவாமிக்காரனை காப்பாத்தினதால இதை காட்டா விநாயகர்னு சொன்னது.
பதிவு அது அது அதான் சொல்ல வரேன். காட்டா விநாயகர் முதல் ஆரம்பத்திலே இது ஒரு விநாயகராக இருக்கு. அந்த விநாயகர் ஆலயம் எப்படி ஆரம்பிக்கன்னு சொன்னால் இது ஒரு வயல் நிலமாக இருந்தது. உழவர் வயலை உழுது கொண்டு போய்கிட்டு ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று கலப்பையில தட்டுப்பட்டாங்க. ரெண்டாவது முதல் மாட்டு கலப்பை தான் தட்டுப்பட்ட உடனே அதை எடுத்து அவன் அந்த வயல்காரன் ரெண்டு வயலுக்குள்ளேயே ஒரு இடத்துல வச்சு அந்த இப்போ நாங்கள் வயலில் பொங்கல் கோவில் வச்சுக்கிற மாதிரி வச்சு வழங்கி வந்தோம். பிறகு அதில் ஒரு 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 ஓலை கூட்டிலாக இருந்து வந்து வந்துதான் பிறகு வந்து எல்லாரும் சேர்ந்து செய்து பிறகு அந்த மூலஸ்தானத்தை மன்னன் மன்னன் அங்கே இந்த அரசன் ஒரு இருந்தார். அந்த அரசன் வந்து அந்த கோட்டை ஐயன் இதுக்கு நேரே அதில் ஒரு ஐயன் கோட்டையிலே இருந்தது. அப்போ அந்த தான் கோட்டையில இருந்து இங்கே கும்பிடக்கூடியதாய் இந்த கோயிலில் ஒரு மூலஸ்தானத்தை கட்டி அது விநாயகர் ஆலயமாக இருந்தது. அப் அப்படி இருக்கையில் பிறகு இந்த பரங்கிய காலத்தில் பரங்கியர் வந்து அந்த சைவ சமயத்தை வழிபடுறதை தடை செய்தவங்க. அப்போ இது கந்தன் என்று சொல்கிற நினைவன் கந்தன் என்று சொல்கிறது கந்தன் தான் அவருடைய பெயர். அப்போ அவரை வந்து ஒரு கோயிலில் வச்சு ஆதரிக்கிறாருன்னு சொல்லி அவரை பிடிக்கிறதுக்கு பரங்கியர் கலைச்சி கொண்டு வந்தார். பிறகு இந்த மூலையிலே ஒரு கொன்ற மரம் நின்றது. அப்போ அவன் களைச்சி அந்த கொன்ற மரத்துக்கு என்ன கொன்ற மரம் பெரிய அடைசலான மரம்னு இல்லை. அவன் ஏறி இருந்து வந்து விநாயகா என்னை காட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இது. அப்போ கீழே இவங்க வந்து வேற அப்போ அதுலேருந்து ஒரு குளவி கூடு கலைஞ்சி அவங்களுக்கு குளவி குத்துங்க. அப்போ இவங்க விட்டு போட்டாங்க. அப்போ அவன் இறங்கின உடனே எனக்கான் என்னை காட்டாத வரைக்கும் காட்டாத விநாயகா நீ என்னை காப்பாற்றி போட்டேன்னு சொல்லி நான் உனக்கு ஒரு மணி ஒன்று செய்து தருவேன் சொல்லி அப்போ நேற்று கிடஞ்சி இப்போ அந்த மணி இருக்குது. அந்த அதில் இருக்கிற மணி அதில் ஒரு நினைவன் கந்தன் என்று அந்த மணியிலேயே அடிச்சிருக்கு. அப்போ அடிச்சு அந்த அதான் இது காட்டா விநாயகர் விநாயகராக இருந்தது காட்டா விநாயகராக மாறணும். இப்போ சில திரிவுகள் வந்து இடையில வந்து மரபு திரிஞ்சுதான் இப்போ காட்டு விநாயகர்னு சொல்லியும் அந்த வரலாறையும் நாங்கள் இப்போ திருப்பி ஒரு வரலாறு எழுத இருக்கிறோம். அதில் வந்து இதை நாங்கள் அப்போ அப்படி இருக்கைகளை தான் அந்த கண்ணையம்மன் வருகை வந்து வற்றாப்பளையில் வாங்கி அந்த உப்பு நீரில் விளக்கரித்த உடனே அந்த பத்ததியின் அவையில் வந்து இந்த முருகன் கோயிலில் தான் அது அவையின் உரிமை கோயில். இப்போ ஆரம்பத்தில் அங்கே இருந்தபடியாக அவையில் வந்து இந்த காட்டா விநாயகருக்கு வந்து தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே ஆறு நாளும் விளக்கு இருக்கு. ஏழாம் நாள் காலம் இல்லை, அங்கே கொண்டு அந்த மிச்ச மிச்ச நீர் அதில் வந்து தண்ணி காணாமல் வந் வாரண்டில் தீர்த்தம் எடுக்க அந்த முதலாவது அலைக்கு குடத்தை கழுவுவோம். ரெண்டாவது அலை வரைக்கும் குடத்தை தொல்லை வச்சு அப்படி சரிச்சு கொடுத்தால் இந்த ஒரு க ஒரு தடவையில் வார தண்ணி அது நிரம்ப வந்தாலும் சரி குறைய வந்தாலும் சரி இப்போ இந்த கோயில் வச்சு கோரி எடுக்குது. அதான் கோரி இங்கே விளக்கு இருக்கு. இப்போ இந்த மிச்ச தண்ணியை கொண்டு போய் வற்றாப்பளையில் விளக்கு இருக்கு. அப்போ அங்கே அந்த ஏழு நாள் ஆறு நாளும் முதலாவது மடை. அப்போ இங்கே மடைக்கு ஒவ்வொரு பிள்ளையாற்ற வாசனைகளை வைக்கணும். வச்சுட்டு முதலாவது இங்கே மடை மடைக்கென ஒதுக்கப்பட்ட ஆக்கள் இருக்கணும். அந்த முதலாவது திங்கட்கிழமை மடைக்கு மடைக்கு ஆக்கள் வந்து இங்கே மடையெல்லாம் பிறகு எல்லாம் செய்த பிறகு எல்லாம் அவையில் தீர்த்தம் எடுத்து வந்தார்கள். அண்டை அண்டை முழுக்க விரதமாக இருக்கணும். பிறகு போய் நோன்பில் எல்லாம் முழுகி எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிச்சு கொண்டு வந்து தான் இந்த தீர்த்த குடத்தை எடுத்து கொண்டு வந்து இங்கே கொஞ்சம் மட மடப்பண்ணம் கொண்டு வந்து மடப்பண்ணம் மடபரவி அதில் வச்சு விளக்கரிக்க தொடங்கும். பிறகு செவ்வாய்க்கிழமை நாளாந்த பூஜை நடக்கும். ஆனால் இந்த விளக்கை வந்து முதல் நாள் கொண்டு வந்து கொளுத்தினால் கடைசியாக இப்போ இன்றைக்கு இப்போ ஞாயிற்றுக்கிழமை விடிய திங்கட்கிழமை விடிய மட்டும் இதில் இந்த பூசை முடியும் வரையும் இதில் எரிஞ்சு வந்து பிறகு அந்த எல்லா மடப்பண்ண மடப்பண்ணம் என்று சொல்கிற இங்கே போடுற இப்போ இந்த இந்தியான் மடை இருக்கிறது, இந்த மடையையும் பிரித்து அதையும் மடப்பண்ணமாக கட்டி அதுக்குள்ள இந்த மிச்ச தண்ணி இந்த இங்கே வச்சு வச்சு இருக்க விளக்கு எல்லாத்தையும் கட்டி கொண்டு இப்போ இன்னொரு கொஞ்ச நேரம் ஆறு மணி போல எல்லாம் இதுக்களால் நடபாதையாய் மடப்பண்ண
ஆ, இந்த எரிஞ்சு எரிஞ்சு மிஞ்சின தண்ணியை தான் நான் கொண்டு போவினோம்.
மிஞ்சின தண்ணியை தான் கொண்டு போகும். அப்போ அந்த எடுக்கிற தண்ணியும் இப்போ ஏழு நாள் எரிகிறது, இங்கே ஆறு நாள் இங்கே தான் நடக்கும், ஏழாவது நாள் தான் அங்கே நடக்கும். அதிலே என்ன ஒரு வளமை ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் இந்த பொங்கல் நடக்கிற தீர்த்தம் எடுத்தால் அது அந்த கோயில் வந்து ஒரு மானிட தெய்வம் தானே, அதுக்கு ஆகவும் இல்லை தானே. அப்போ அப்போ வந்து ஆரம்பத்தில் பூசாரியை தான் பூஜை ஆக்குற ஐயருக்கு.
ஆ
அப்போ அப்போ அவையர் இந்த இங்கே அம்மன் இங்கே வந்துட்டுது, திங்கட்கிழமை இங்கே வந்துட்டு இருந்தால் இப்போ மூலஸ்தானம் பூட்டிட்டு, அப்போ அங்கே பூசையே நடக்கிறது தொடக்கத்தில். பிறகு பேருந்து இடப்பட்ட காலத்தில் வந்தோடனே பிறகு அந்த அங்கேயும் ஆக்கள் போகிறேன் கதவை பூட்டி இருக்குன்றதுக்காக இந்த அவிசு வைக்காமல் குக்கர் வஞ்சி வைக்காமல் பால் பழம் வச்சு நைவேத்தியம் வச்சு ஒரு பூஜை செய்யுது. அதுவும் மருவி இப்போ அங்கேயும் திறந்து பூஜை செய்கிறது. அதால இப்போ நடக்கும். மற்ற அதில் இப்போ என்ன பண்ணுனால் இப்போ நீங்கள் வடிவாயுதனும் இப்போ வற்றாப்பளை கண்ணகை அம்மன் தான் இப்போ பேர் இருக்கு. ஆனால் மூலஸ்தானத்தில் இருக்கிறது வற்றாப்பளை கண்ணகை அம்மன் இல்லை. அதை எடுத்து திடீர்னு எடுத்ததுன்னு சொன்னால் அது ஆகமம் இல்லாத ஆலயம் என்றபடியால், தெய்வம் என்றபடியால் அதுக்கு நாங்கள் வாழஸ்தானம் பண்ணி வச்சு மூலஸ்தானத்திலே கும்பாபிஷேகம் செய்து மருந்து சாத்தி செய்கிறார். அது ராஜகோபுரம் வராது. அப்போ அதுகளை செய்கிறதுக்காக அந்த அம்மனை எடுத்து இப்போ இங்கே வெளியிலே அந்த பொங்கல் அம்மன் சொல்லிக்கிறான், அவடத்துக்கு அந்த பொங்கல் அம்மனை வச்சுட்டு இப்போ மூலஸ்தானத்தில் வந்து ராஜராஜேஸ்வரியை வச்சிருக்கு. அவ உண்மையின்படி என்னன்னு சொன்னால் எந்த ஆலயத்திலேயும் மூலஸ்தான மூர்த்தியை வச்சு தான் அந்த பேர் வரும். இப்போ இதில் வற்றாப்பளை இப்போ வற்றாப்பளை கண்ணகம்மன்ற பேரோட ராஜராஜேஸ்வரன் இருக்கு. இப்போ இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கும்புடு தீவன் நினைக்கிறேன். அந்த பொங்கல் அறிவிக்க கேட்க அறிவிக்கணும்னா கண்ணகி அம்மன் என அழைக்கப்படும் ராஜேஸ்வரி ஆலயத்திலே திருவிழா நடக்கும். அதுவும் இதே மாதிரி தான். அப்போ இப்போ என்னன்னு என்னன்னா இப்போ இதை நாங்கள் காலப்போக்கிலே செய்யணும்னா அந்த ஆலயத்துக்கு ஒரு புது வடிவம் கொடுத்துருக்கோம். இப்போ இங்கே வந்து ஆகம முறைப்படியும் ஆகமம் சாராத பத்ததி முறைப்படி, அதாவது சம் சம்பிரதாய முறைப்படியும் ரெண்டும் இணைஞ்சு செய்கிற ஒரு ஆலயமாக அதை இப்போ வர்ணிக்கப்பட்டு கொண்டு இருக்கு. அதான் അതിൻ്റെ அந்த இப்போத்தே உள்ள நிலப்பாடு. அப்போ ഇതിൻ്റെ தொடக்கம் வந்து ஆரம்பத்திலேருந்தே இங்கே தான். இங்கே வந்து வச்சு காட்டா விநாயகர் ஆலயம். இதில் வந்து அம்மன் வாரது அம்மன் ஒரு இங்கே இருக்கிற மக்களுக்கு அருள் வாழிக்கிறதுக்காக அந்த ஒரு கிழமை தான் இங்கே தங்குவார். அதால் நாங்கள் இது ஒரு சுற்றுப்பிரகார தெய்வமாக தான் இப்போ அங்கேருந்து அம்மனை கொண்டு வந்து வச்சு இங்கே செய்வோம். ஆனால் இந்த அம்மன் பிறகு இன்றைக்கு நம்ம மடப்பண்டத்துக்கு வச்சு அந்த முகவடாகவும் அம்மன் கோயில் போனால் நாங்கள் பிறகு இங்கே இங்கே முந்தைய இந்த கதவு பூட்டி இருக்கிறது. உங்கள் முடிஞ்சா இப்போ நான் இது இது அப்பா இந்த முதல் ஆரம்பத்தில் நிர்வாகத்தில் இருந்தேன். பிறகு நான் ஒரு பதினஞ்சு வருஷம் தலைவராக இருந்தேன். வெங்கட காலத்துல எல்லாம் அது பூட்டித்தான் இருக்கிறேன். பிறகு நாங்களும் என்ன வந்து கூட்டின கதவுக்கு முன்னால் கற்பூரம் கொளுத்தி எல்லாம் தனம் கும்பிட்டது. அதை பார்த்துட்டு நாங்களும் இங்கே ஒரு எழுந்தருளி அம்மன் செய்து இப்போ நாளைக்கு இதெல்லாம் எடுத்து முடிய நாளைக்கு பின்னேரம் வச்சு நாலாண்டையிலேருந்து இங்கே எழுந்தருளி அம்மனுக்குரிய பூசை இங்கே நடக்கும். அதான் அது வரலாறு.
அந்த வற்றாப்ப வற்றாப்பளை என்று பெயர் வந்ததுக்கு சொன்னீங்க ஒரு கதை உண்டு, அதற்கு சொல்லுவீங்களா?
அதை மேலதிகமாக பத்தாப்படை பத்தாவது அம்மன் கண்ணக வந்து கண்ணகம்மன் வந்து பத்தாவது இடமாக வந்து அமர்ந்த இடம்தான் பத்தாப்படை என்று.
வற்றாப்பளை
அது பத்தாப்படை என்றது மருவி பற்றாப்படை என்று இப்போ மாறி. அப்படி சில ஊர்வண்ட பேர்கள் வந்து காலப்போக்கில் மருவி எப்படி வாரதான் அது மாதிரி தான் பத்தாப்படை தான் അതിൻ്റെ உண்மையான பேர், ஆரம்ப பேர்.
உண்மையான பெயர்.
அது அதுக்குரிய அதோட காரண பேர். அம்மன் வந்து பத்தாவதாக வந்த இடம் என்ற வரைக்கும் பத்தாப்படை தான் அது. வேறு ஏதாவது நீங்கள் கேட்டீங்கன்னா ஆ அடுத்தது வந்து இது முடிஞ்சால் இப்போ உங்க திங்கக்கிழமை அங்கே பொங்கல் நடக்கும்.
பத்தஞானி பொங்கல்னு சொல்லி சொல்றாங்க.
பொங்கல் நடந்தால் இப்போ நாங்கள் பொங்கலுக்கு முதல் ஒரு எல்லா மற்ற விக்கினமான தெய்வங்கள் எல்லாத்தையும் கட்டுறன்னு சொல்லுவேன். அப்போ கட்டி ஒரு இதை எல்லாம் செய்து சுற்றி எல்லாம் செய்து செய்கிறது செய்தால் பிறகு அதை எல்லாத்தையும் பிறகு நாங்கள் எல்லாம் நீக்கி அதுக்கு ஒரு சாந்தி செய்கிற இடமாக அந்த இங்கே ஒரு பத்த ஞானின்னு சொல்லி எல்லாம் சொன்ன அந்த பத்ததி வச்சிருந்தவர் அந்த பத்த ஞானி அவரை அடக்கம் செய்த இடம் ஒன்று இருக்குது இங்கே. அந்த அடக்கம் செய்த இடத்துல இந்த திங்கள் தான் வெள்ளிக்கிழமை கடைசியாக போய் அதில் பொங்கி படைச்சி அதில் அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு ஆரம்பத்தில் என்னென்னால் இப்போ அதுதான் இருக்குது. அந்த அதுக்கு எல்லாருமே போகிறது குறிப்பாக இப்போ பொம்பளையில் போகிறது முந்தி ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் போய் அதில் போய் பொங்கி படைச்சி போட்டு நாங்கள் இந்த படையில எடுக்கிறோம். படையில எடுக்காமல் அப்படியே விட்டுட்டு மேலே மிச்ச புக்கப்பானையும் மடை வரையின மடையை மட்டும் எடுப்போம். மடையை எடுத்துக்கொண்டு விதைக்குள்ள மற்ற நாங்கள் போய் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் கொஞ்சம் பேர் போயிருப்போம் தானே. அப்போ அவை எல்லாரும் அங்கே போனால் அங்கேருந்து போய் அங்கே இருந்ததிலிருந்து நாங்கள் பொங்கி முடிஞ்சு வலிக்கிட்டு கோயிலை விட்டு வெறும் வரையும் ஆளுடையால் கதைக்கிறேன் கைப்பாச அங்கே ஒரு ஒரு சத்தமே ஒரு கதை ஒரு வெயிருக்காது. இந்த விதைக்குள்ளையும் ஐயர் வருவர் அந்த பொங்கல் பொங்கல் அங்கே ஐயர் பிறகு ஐயரும் தீர்த்தம் எடுக்கிற ஆள் இருக்கிறாங்க அவருமா சேர்ந்து மற்ற முதல் எங்களை எல்லாரையும் முதல்ல வெளியே அனுப்பி போடுவோம். நாங்கள் வந்து இங்கே ஒரு சந்தி ஒன்று இருக்கு. அந்த சந்தியிலே நாங்கள் இருப்போம். இவையெல்லாம் அங்கே போய் ஆயிரம் திதி அங்கே அங்கே வச்சு தான் திரிக்கிறாங்க. போயிருந்து திரியெல்லாம் திரிச்சு ரெண்டாம் சட்டிக்கே வைக்கிறது. அப்புறம் விரைக்குள்ள இப்போ இவையல் அங்கே பார்க்குறேன் அந்த கோயிலடியில் திரும்பிக்கணும் என்றால் இப்போ ஐயர் இப்படி பின்பக்கத்தில் இவர் பின்பக்கத்தில் அந்த சட்டி திரியை வச்சு கொண்டு ஒவ்வொன்றும் கொண்டு அவருக்கு பின்னாலே எடுத்து எடுத்து கையில் கொடுப்பார். ஐயரும் வேற பார்த்து கொண்டு கொளுத்தி கொளுத்தி கொடுக்குறாங்க. அப்படியே தானக்கும் பின்னால் வச்சு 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 இந்த சந்தியில் நாங்கள் இருந்த இடம் வரும்போது அதை திரும்பி அங்கே பார்த்தேன். அப்போ அது என்னன்னா பிறகு என்னதை சூகம் வச்சு அப்படி செய்யும்னு சொல்லி ஒரு ஆதாரம் ஆதாரம் பிந்து போய் பார்க்குறேன். இப்போ கொஞ்சம் அந்த அதுக்கு பிறகு அந்த இடம் கொஞ்சம் நாரியம் அடைஞ்சபடியாக தனவாங்கிலாம் போய் புழங்குது. ஆனால் ஆரம்பத்தில் அது இந்த புனிதமான இடம்ன்றது அந்த மக்களுக்கு ஒரு பயமான அது இப்போ அவரே அடக்கம் செய்த இடம் தானே விஞ்ஞானி.
பயபக்தியாய்.
அப்போ அது இப்போ எங்கட ஆரம்ப காலத்துல சுடலைக்கு போகிற பயம்ன்ற மாதிரி இது அது என்ன ஆசாரமானது. தெய்வத்தின் ஒரு அடக்கம் செய்த இடம் தெய்வத்துக்கு உரிய ஆளுன்னு சொல்லி பத்தஞானி, அதாவது அவர்கள் தான் அந்த பத்தஞானி அந்த பத்ததி வச்சிருந்தபடியே தான் அந்த பத்தஞானின்னு சொல்லி அது அந்த இதோடு தான் இந்த வற்றாப்பளை பொங்கல் தீர்த்தமெடுத்து வர பொங்கல் இறுதி நிகழ்வாக நடக்கும். அதுவரையும் இந்த எங்கட கிராமத்துக்குள்ளே ஒரு பழக்கம் இருக்குது. வற்றாப்பளையிலேயும் சரி முள்ளியோலையிலேயும் சரி நாங்கள் தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்தால் நாங்கள் இந்த சுற்றாடலில் உள்ள ஆட்களுக்கும் அந்த கல்யாண வீடுகளுக்கு நல்ல மங்களகரமான வீடுகளோ அல்லது ஒரு இறப்பு வயலுக்கு வந்தாலும் வந்து மேளம் அடிக்கிறேன். ஏன்னா அந்த ஆடம்பரமாக ஒரு சத்தம் எழுப்பி அப்படி ஒரு நிகழ்வை செய்கிறேன். மற்றது காட்டுக்கு போகிறது. இங்கே பிறகெல்லாம் தரிக்கிற கூட தீர்த்தம் எடுத்தால் காட்டிலேயே உறங்க மாட்டோம். அப்படி ஒரு உதாரணம் அந்த பிறகங்கள் நாங்கள் காலத்தில் நடந்தது. அந்த தீர்த்தம் எடுத்த பிறகு ஒரு நாள் காட்டில் போய் எரும மாடு அடித்து செத்தது. அப்போ அதெல்லாம் அது
இப்போ இந்த பத்தஞ்சாணி பத்தஞ்சாணி பொங்கலுக்கு யார் யார் போகிறது, எங்கே இருந்து போகிறது?
பத்தஞ்சாணி பொங்கலுக்கு இந்த நோன்பு மண்டலத்தில் இருந்த ஆக்களுக்குள்ள அதில் வந்து முதலில் குருக்களும் தீர்த்தம் எடுக்கிற ஆளும் மற்றது இந்த பொங்கலுக்குரிய அதில் கட்சி எல்லா சமூகத்தையும் சேர்ந்த ஆசாரி சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆளும் வருகிறார். அந்த ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவரும் அந்த தீர்த்தம் எடுக்கிறவரும் தான் பொங்குவர். ஐயர் அந்த இதெல்லாம் செய்யணும். மற்றது நிர்வாகத்தில் உள்ள ஆட்கள் மற்ற ஒன்று ரெண்டு பேர் அதில் இப்போ கொஞ்சம் கூட ஆட்கள் போகிறோம். இந்தியன்னா நான் நினைக்கிறேன், நான் தலைவராக இருந்த காலத்திலேயே ஒரு பத்து பேருக்கு உள்ளதால் நாங்கள் போவோம். அப்போ எங்களுக்கு அங்கே விளக்கு லைட்டு வசதிகள் வந்து இல்லை. நாங்கள் ஒரு விளக்கு வெளிச்சத்தில் பெத்தமேக்ஸ் கொண்டு போவோம். பெத்தமேக்ஸ் கொளுத்தி வச்சுட்டு பெத்தமேக்ஸ் வெளிச்சத்தில் இருக்கிறது. இப்போ இந்த கரண்ட் வந்த பிறகு இப்போ கொஞ்சம் அவடத்தையும் ஏற்கனவே போய் எல்லாம் சுத்தப்படுத்தி கோயில் மாதிரி இப்போ இருக்கிறதால பெருசாக அந்த ஒரு பயம்ன்றது இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அதோட இந்த நிகழ்வுகள் பூரணமடைகிறது அந்த பத்தையாணி பொங்கல் முடிவோடு தான் நிறைவு.
நன்றி. சரி.
மூன்று காலம் வளர்ந்து போன அவ குறைக்காத சொல்ல முடியுமா கோயில்.
<laughs>